நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏற்கனவே வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அடுத்த கட்டமாக அது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது டீப் டிப்ரெஷனாகவும் பிறகு அது ரீமால் புயலாகவும் உருவெடுத்து வங்கக்கடலில் வடக்கு நோக்கி நகர்ந்து மேற்கு வங்க மாநிலத்தை இருபத்தி ஆறாம் தேதி கடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு ஒருபுறம் இருக்க, அரபிக்கடலிலும் ஒரு காற்று சுழற்சி ஏற்கனவே நிலை பெற்று கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து கேரள கடலோரம், சரியாக சொல்லப்போனால் கொச்சி கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது கிழக்கு நோக்கி நகர்ந்து நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பகுதி வழியாக அது மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலை மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அது செயலிழந்து கலைந்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் மாலை இரவில் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். அதே வேளையில் இந்த நிகழ்வோடு இந்த கலைந்த காற்று இணைந்து அரபிக்கடல் வங்கக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்க போகிற நேரத்தில் அரபிக்கடலில் மேலடுக்கில் உருவாகி இருக்கக்கூடிய தற்பொழுது அரபிக்கடலோட மத்திய பகுதியில் கேரளாவில் மே முப்பத்தி ஓராம் தேதி பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கிலே உருவாகிவிட்டது. இந்த வளிமண்டல மேலடுக்கு படிப்படியாக கீழிறங்கி வந்து கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் அமைப்பாக மாறும். அது ஒரு வலுவான நிகழ்வாக தொடக்கத்தில் அமையாவிட்டாலும் பருவ காற்றை திருப்பி கொண்டு வரும், தென்மேற்கு பருவ மழையை கொண்டு வரும். பிறகு அது மெல்ல தீவிரமடையும் முதல் வாரத்தில். ஆக பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு வளிமண்டலத்தில் இன்றைக்கே தொடங்கிவிட்டது. இன்றைய நிலைமையில் உருவாகி வளிமண்டல மேலடுக்கில் நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த வங்கக்கடல் நிகழ்வு மேற்கு வங்கம் கடந்து இருபத்தைந்து இருபத்தி அதாவது இன்றைக்கு மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு கொடுத்த பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் கொடுத்த பிறகு நாளை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை மறுதினம் இருபத்தி ஆறாம் தேதியும் மாலை இரவில் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு இருபத்தி ஏழாம் தேதி பொழுது விடிந்ததும் விலகிவிடும். ஆக இன்றைக்கு மதியம் மாலை இரவு, இன்றைக்கு காலையிலிருந்தே பொள்ளாச்சியிலிருந்து மழை தான். பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டையில் தூறல் மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த அமைப்பு இப்படி இருக்க இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தைந்து இருபத்தாறு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுத்த பிறகு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஒரு சில நாட்கள் மழை இடைவெளி கொடுக்கும், விலகி இருக்கும். அப்போது அரபிக்கடலில் மேலடுக்கில் காற்று சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருக்கும். இப்பொழுது உயரழுத்த பகுதியாக இருக்கக்கூடிய இந்த அரபிக்கடலோட கீழடுக்கு பகுதி படிப்படியாக கீழடுக்கிலும் அந்த வளிமண்டல சுழற்சி இணங்கி இறங்கி தென்மேற்கு பருவக்காற்றை உயரழுத்த காற்றாக அமைப்பை உயரழுத்த காற்றாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு பிறகு தாழ்வழுத்த காற்று கீழடுக்காக மாறி தென்மேற்கு பருவக்காற்றை திசை மாற்றி, அதாவது வட மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றை தென்மேற்கு திசையிலிருந்து வழி நடத்தும் அமைப்பாக மாறிவிடும். ஆக வடமேற்கு காற்று வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே மாறி தென்மேற்கு காற்று வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக தொடங்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை, தென்மேற்கு பருவமழையை கேரளாவில் தொடக்கம். ஒரு நான்கைந்து நாட்களுக்கு ஒரு தீவிரம் இல்லாத ஒரு மழைப்பொழிவை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் கொடுத்து கொண்டிருக்கும். காரணம் என்னன்னா அரபிக்கடலில் மத்திய பகுதியில் இருக்கும் என்பதனால. அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு புதிய காற்று சுழற்சி லட்சத்தீவு அருகே உருவாகும் ஐந்தாம் தேதி வாக்கில். ஆக பருவமழை தொடக்கும் நிகழ்வு வந்து தீவிரமடைய போவதில்லை. தீவிரமடைந்தாலும் அது ஓமன் நோக்கி பயணிச்சிடும், அப்படியே விலகி போயிடும். பருவ காற்றை தொடக்கிவிடும், பருவமழையை தொடக்கிவிடும். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி வாக்கில் புதிதாக ஒரு காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு நிலையாகி பகுதியாகி அது ஜூன் முதல் வாரத்தில் பிற்பகுதியில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அந்த நிகழ்வு தான் வலுவாகி வடக்கே போக போகிறது. அப்போ ஸ்ட்ராங் சிஸ்டம் முதல் வாரத்தின் பின்பகுதி, பருவமழை தொடக்க மாற்றமில்லை, தீவிரத்தன்மையில் மெல்ல தீவிரமடையும். முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து வலுவான ஒரு தீவிரம் இருக்கும். முதல் வாரத்தின் பிற்பகுதிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய இரண்டாவது வாரத்தில் ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து கொண்டிருக்கும் பதினைஞ்சாம் தேதிக்குள்ள. ஆக தென்மேற்கு பருவமழை நிகழ்வுகள் பெரிய அளவிலே புயலாக மாறாமல் சாதாரண ஒரு காற்று சுழற்சியாக முதல் பதினைந்து நாள் இருந்து கொண்டு மழை பொழிவை கொடுத்து இறுதியாக அது தீவிரமடைந்து மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற பகுதிகளுக்கு விலகி போகும். ஆக நல்ல மழைப்பொழிவு தொடக்கத்தில் இருக்கிறது. அது சீரான மழைப்பொழிவாக தெரிகிறது. ஆரம்பத்தில் ஒரு மூன்று நாலு நாள் வந்து தென்மேற்கு பருவமழையாக சாரல் மழையாக கொடுத்து கொண்டிருந்தாலும் முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து, அதாவது ஆறாம் தேதி ஏழாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து அப்படியே இரண்டாவது வாரம் ஃபுல்லாக நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கும். வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அதனால் இணைப்பு சுழற்சி பெற்று தமிழ்நாட்டிற்கும் தென்மேற்கு பருவமழை இரண்டாவது வாரத்தில் ஒரு வலுத்து இருக்கும். ஆக மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை, காற்று சுழற்சிகள், வங்கக்கடல் நிகழ்வு, அரபிக்கடல் நிகழ்வு, இருவேடு நிகழ்வோட இணைப்பு, இவையெல்லாம் பெற்றுக்கொண்டு தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறு தான் தெரிகிறது. மெல்ல தென்மேற்கு பருவமழை அடுத்தடுத்த நிகழ்வால் அரபிக்கடலோர மாநிலங்களில் நல்ல ஒரு வலுவாக இருக்கும் ஜூன் ஜூலையில். ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடலில் ஸ்ட்ராங்கான சிஸ்டங்கள் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் மேலும் வலுப்படுத்தும். ஆகஸ்ட் செப்டம்பரில் அணைகளை நிரப்பும் மழை இருக்குது. ஆரம்பத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து சீரான மழைப்பொழிவை கொடுத்தாலும் அணைகள் எல்லாம் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிற காரணத்தினால மெல்ல உயரத் தொடங்கும், நீர்வரத்தை கொடுக்கும். அணைகள் மெல்ல உயர்ந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் நிரம்புவதற்கு வலுவான நிகழ்வுகள் அமையும் வங்கக்கடலையும். ஆக தென்மேற்கு பருவமழை மெல்ல மழைப்பொழிவை அதிகப்படுத்தி அதி அணைகளை நிரப்பும் மழையாக இருக்கும். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழையும் ஒரு கண்ணோட்டம் பார்த்திங்கன்னா வரப்போகிறது. இப்பொழுது பாசிட்டிவ் ஐஓடி, அடுத்தது வரப்போகிறது நெகட்டிவ் ஐஓடி. நெகட்டிவ் ஐஓடினா வங்கக்கடலோட தெற்கு பகுதியில் கூடிய நிலநடுக்கோட்டில் இந்திய பெருங்கடல் சூடாகும். அதாவது அரபிக்கடலை விட வங்கக்கடல் சூடாகும். அடுத்தபடியாக இப்போவே சூடாக தான் இருக்குது, சில புள்ளிகள் சூடாகும், நிகழ்வு அங்கே உருவாவது இங்கே உருவாகும் வங்கக்கடலில். அடுத்தபடியாக தென்சீன கடற்பகுதி எல்னினோ இருக்கிறது, லானினோவாக மாறிடும். அப்போ தென்சீன கடல் பகுதியும் சிஸ்டத்துக்கு ஸ்ட்ராங். ஆக தென்சீன கடற்பகுதியிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் உள்ள கடற்பகுதி நிகழ்வுகளுக்கு சாதகம். வடகிழக்கு பருவமழை அதை விட சிறப்பு. ஸ்ட்ராங்கான சிஸ்டம் வரும், ஸ்ட்ராங்கான சிஸ்டம் ஸ்ட்ராங்கான மழை தரும் வடகிழக்கு பருவமழை காலத்தில். ஆகவே நல்ல மழைப்பிடிப்பு இருக்குது அனைத்து மாவட்டங்களுக்குமே. ஆக பொறுமை காத்திடுங்கள். கடந்த கோடை மழை பல இடங்களில் ஏரி குளங்களை நிரப்பினாலும் சில இடங்களில் அரை குளம் நிரம்பி இருக்கிறது, சில இடங்களில் கால் குளம் நிரம்பி இருக்கிறது, சில இடங்களில் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்திருக்கிறது, சில இடங்களில் தூறல் சாரலுடன் போய்விட்டது, சில இடங்களில் இதமான வெப்பநிலை கொடுக்கிறது. இதை மட்டும் நாம் நினைத்து நாம் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். இது கோடை அக்னி நட்சத்திர காலம். அக்னி வெயில் போனதே பெரிய வரப்பிரசாதம். அனல் காற்று வீசியது நூற்றி பன்னிரெண்டு டிகிரி வீசிய தமிழ்நாட்டில் தொண்ணூறு டிகிரி வந்திருக்குன்னா அது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி என்பதை நாம் நினைத்து கொள்ளணும். ஆகவே மழைப்பொழிவு கொடுத்து ஒரு பக்கம் சில இடங்களில் அறுவடை தானியங்களை சேதப்படுத்தி இருக்கிறது, அது வேதனை இருந்தாலும் ஒரு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே மக்கள் இந்த மழைப்பொழிவு பயன் தந்திருக்கிறது. ஒரு பத்து சதவீத மக்களுக்கு சேதப்படுத்தியிருக்கிறது விளைபொருட்களை. இருந்தாலும் மீதம் இருக்கக்கூடிய பக்க ஒரு பதினைந்து சதவீத மக்களுக்கு ஒரு மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருந்தாலும் ஒரு உங்கள் மனதிற்கு அது பற்றாக்குறையாக தெரிந்தாலும் தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழையெல்லாம் நல்லா இருக்குது. மழைப்பொழிவும் இன்றைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்குது. நாளைக்கு நாளை மறுநாள் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்குது. குறைவான பரப்பில் பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்திருக்கிறது என்ற நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.